கோவை தொண்டாமுத்தூர் அருகே வீட்டின் கேட்டை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த காட்டு யானை காம்பவுண்ட் சுவரை இடித்துக் கொண்டு வெளியேறி சென்ற காட்சிகள் வெளியாகியுள்ளது. பீதியில் பொதுமக்கள். கோவை மாவட்டத்தில் தடாகம், மாங்கரை, தொண்டாமுத்தூர், மருதமலை உள்ளிட்ட பகுதிகளில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகளவு உள்ளது. கடந்த 10 நாட்களுக்கும் மேலாக தொண்டாமுத்தூர் பகுதியில் சுற்றி வரும் ஒற்றை காட்டு யானையால் பல்வேறு சேதாரங்கள் ஏற்பட்டு வருகிறது. 2 தினங்களுக்கு முன்பு தொண்டாமுத்தூர் அருகே கோவில் பூசாரி ஒருவரை காட்டு யானை ஒன்று தாக்கியதில் அவருக்கு காயங்கள் ஏற்பட்டன. அது மட்டுமின்றி அதே பகுதியில் யானையை விரட்ட முற்பட்ட இளைஞர் ஒருவர் யானை தாக்கி உயிரிழந்தார். இந்நிலையில் தொண்டாமுத்தூர் அருகே உள்ள மத்திப்பாளையம் பகுதியில் நேற்றிரவு ஊருக்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானை ஒன்று ஊரை சுற்றி உலா வந்தது. இது குறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறையினர் யானையை விரட்டும் பணிகளில் ஈடுபட்டனர். அப்போது அன்னை இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த ரசீல் பிரியா தம்பதியினர் வீட்டின் கேட்டை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த அந்த காட்டு யானை வீட்டின் காம்பவுண்ட் சுவரை தாண்டி செல்ல முற்பட்ட போது காம்பவுண்ட் சுவர் இடிந்து விழுந்தது. இதனை அங்கு இருந்தவர்கள் செல்போனில் வீடியோ பதிவு செய்த நிலையில் தற்போது அந்த காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது. மேலும் அருகில் இருந்த செந்தில் என்பவரது தோட்டத்தில் புகுந்து யானை அங்கு 1.5 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்ட வாழையை மரங்களை தின்று சேதப்படுத்தியது. இரவு முழுவதும் அங்கே நின்று அதிகாலை 5 மணி அளவில் யானையை வனத்துறையினர் விரட்டினர். தொடர்ந்து மற்றொரு ஒற்றை யானை இன்று காலை மருதமலை கோவில் ராஜகோபுரம் அருகே ஒய்யாரமாக நடந்து வந்தது. இந்த காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
Garuda Voice.